தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் எவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் குரல் அதிகாரம் எத்திழ்த்திம்பத்திண்டுருதி பற்றா 852 இகல் கருதி இன்னாசை யாமை தலை ஐயா நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன இதுக்கான பொருள் மேல் கொண்ட வேறுபாடு காரணமாக அவருக்கு நல்லது செய்யாவிடினும் அவருக்கு துன்பமாவது செய்யாமல் இருப்பதே நல்லதாகும் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் உலகில் வாழும் அனைத்து மக்களும் ஒன்றாய் செயல்படும் பொழுது நாம் மட்டும் தனித்து வேறுபாடாய் இயங்குவது சிறந்தது அல்ல அது மட்டுமின்றி முறையாக வாழ்பவர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் இருப்பதே சிறந்தது நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நான் படிச்ச குரலை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்